ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சாரதா காவேரியை சீக்கிரமாக எழுப்புறாங்க. சீக்கிரம் ரெடி ஆகுடி, ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா போகிறோம் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, அந்த விஜய் இருக்கான்ல, அந்த தாத்தா இருக்கார்ல, அங்கே தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை காவேரிக்கு. என்னம்மா சொல்கிறீங்க, தாத்தா பார்க்க போகிறோமா, அங்கே போகிறோமா அப்படிங்கல. என்ன என்ன ஒரு மாதிரி முகம் பூ பூக்குது, அதுக்கெல்லாம் நீ பூ பூக்குற அளவுக்கு வேலையே இல்லை, நம்ம போகிறது வேற விஷயம் அப்படிங்கிறாங்க சாரதா. என்னம்மா சொல்கிறீங்க, மறுபடியும் குண்டை தூக்கி போகிறீங்க, நீங்கள் தானம்மா சொன்னீங்க விஜய் வீட்டுக்கு போகிறோம்னு. போகிறேன்டி, முதல்ல அதுக்கு முன்னாடி வக்கீல் ஆஃபீஸுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. என்னது வக்கீல் ஆஃபீஸுக்கா, எதுக்குமா? அப்புறம் டைவர்ஸ் வாங்க வேணாமா, அவனே வேணான்னாச்சு, அதுக்கப்புறம் அவன் கட்டின தாலி எதுக்கு, அவன்கிட்ட உறவு எதுக்குடி, அதனால நம்ம விவாகரத்து வாங்க போகிறேன், அதுக்கு நோட்டீஸ் அனுப்பணும்ல அப்படிங்கிறாங்க. ஆடி போகிறாங்க காவேரி. அம்மா அதெல்லாம் வேணாமா அப்படிங்கிறாங்க. ஏண்டி வேணாம், அவன் தான் வேணான்னு சொல்லியாச்சுல. அம்மா வேணான்னு சொன்னாலும் என் தாலியை நான் இழக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடி ரொம்ப பேசுகிற, அப்போ அம்மா அம்மா அப்படின்னு சொன்னது சும்மாவா அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா வேணாம்மா, அப்புறம் தாத்தா வீட்டுக்கு எதுக்குமா, அந்த தாலியை கழட்டி அவன் மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு வரணும்ல, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கையில கரெக்டாக வெண்ணிலா மேலே ஏறி வராங்க. வெண்ணிலா பார்த்தோன்னா அப்படியே ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே தூக்கி வாரி போடுது, மூஞ்சியை சுளிக்குது. இந்தா வந்துட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு உன் குடியை கெடுக்கிறதுக்கு ஒருத்தி இருக்கா, நீ அங்கே போகிறோங்கிறியா அப்படிங்கல. அப்போ பாட்டி நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. யாரடி குடியை கெடுத்தவன்னு சொல்கிற, குடியை கெடுத்தவளோ கெடுக்காதவளோ அடுத்தவங்களெல்லாம் இதில் பேசவே கூடாது சாரதா. ஏன்னா சாவியும் பூட்டும் ஒரே இடத்துல இருக்கணும், அப்போ தான் எதுவும் இடைஞ்சலுக்கு வராது. நீ அப்படி விட்டுட்டு பூட்டை பூட்டி போட்டு சாவியை தூக்கி எங்கே எரிஞ்சுனா எப்படி சரி வரும், இப்போ நீங்கள் என்னத்த சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறாங்க சாரதா. ஆமாடி சாரதா, நான் சொல்கிறத கேளு, காவேரியும் விஜயும் ஒன்றா ஒரு வீட்டில் இருந்தா கண்ட கண்ட நாய்ங்களாம் இந்த மாதிரி காலை மூக்க நுழைக்குங்களா அப்படிங்கல. என்ன பாட்டி யாரை பார்த்து பேசுறீங்கன்னு வெண்ணிலா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, எதுக்கு இங்கே வந்திருக்க, போடி வெளியில் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் ஒன்றும் உங்களை பார்க்க வரல, நான் காவேரி தான் பார்க்க வந்தேன் அப்படி சொல்கிறாங்க. காவேரி வந்து என்ன வெண்ணிலா எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அம்மா ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதில் எண்ணெயை ஊத்துறதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இங்கே பார்த்தா வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருங்க முறைப்படி நீங்கள் டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. என்னது அம்மா இவங்களும் சொல்லி வச்சது மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே ஏறி வரும்போதே கேட்டேன், உங்கள் அம்மா டைவர்ஸ் கேட்டாங்களே அது உண்மைதான், நீங்கள் அதை கொடுத்துருங்க, உங்கள் கழுத்தில் இருக்க தாலியும் கழட்டி கொடுத்துருங்க, நான் அவரோட நான் வாழணும், அவர் தான் இந்த தாலியை என் கழுத்தில் அவர் எனக்கு தான் அவர் கட்டணும், என் கழுத்தில் தான் அந்த தாலி இருக்கணும் அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. அப்படி பார்க்குறாங்க. கேட்டுக்கிட்டியாடி என்னென்ன பேசுகிறா, இதுக்கு தாண்டியே அவன் வேணான்னு சொன்னேன் கேட்குறியா அப்படிங்கிறாங்க. அம்மா கொஞ்ச நேரம் வாய முடுங்கம்மா, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க வெண்ணிலா, என்ன வேணும் உங்களுக்கு, இந்த தாலி வேணுமா அப்படிங்கிற அப்படியே செம்ம கோவம் வருது. யாரு கட்டின தாலி யாரடி கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கை ரெண்டையும் ஓங்கிக்கிட்டு ஒரு அறை குட்டுக்குறாங்க பாரு. என்ன நினச்சிட்டீங்க, வந்த பாவம் போனா போயிட்டு போகுது, நம்ம புருஷன் முன்னாடி காதலிச்சோம்னு சொன்னானே, அந்த காதலிச்ச இதயத்தை நோவடிக்க கூடாதுதாண்டி இன்னமும் நான் இங்கே வராமல் இருக்கேன், அவருக்கு மனசை குழப்ப விடக்கூடாதுண்டு. ஆனால் அதையே நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து என் தாலியவே கேட்பீங்களோ, என் தாயை கேட்டாலே தாளிச்சிருவேண்டி, அந்த கடவுள் கேட்டாலும் கரைச்சி எடுத்துருவேண்டி அவன் மண்டையை.
அப்படி இருக்கையில நீ யாருடி வந்து ஏன் தாலியை கேட்க, இன்னொரு வாட்டி தாலியை கேட்டு பாரு, கேட்குற கையை உடைப்பேன் வாயை உடைப்பேன்டி அப்படிங்கிறாங்க. சூப்பர் சூப்பர் சபாசடி அப்படின்னு பாட்டி சொல்ல யமுனா வந்துடுறாங்க. வந்துட்டு அக்கா இதுதாக்கா சூப்பர்க்கா அப்படிங்குது. யமுனா ஒன்றும் நல்ல மனசோட சொல்லலை, எங்கேயா அவ டைவர்ஸ் ஆயிட்டா நம்ம புருஷன்ட்ட வந்து நின்றுருவாளோ, இல்லை இல்லை நம்ம புருஷன் காவேரிட்ட தேடி வந்துருவானோ அப்படிங்கிற பயந்தாங்க. ஏன்னா பைத்தியமா இருக்கேன்ல நிவின்னு, அதனால அவ பயப்படுறா. ஏய் யாரை கேட்டுறீங்க வந்த, போயிரு, எங்கள் அக்காட்ட அடி வாங்கினதோட நிறுத்திட்டு போயிரு, இல்லைன்னா ஏன்ட்ட அடி வாங்குவ அப்படிங்கிற, சும்மா நிறுத்துங்க அப்படின்னு வெண்ணிலா கத்துறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு? விஜய் என்னோட புருஷன், என்னோட லவ்வர், உன் அக்காவுக்கு முன்னாடி நான் முன்னாடியே பார்த்தவ, அவர் என் மேல உயிரா இருந்தாரு, தெரியாதனமா உங்க அக்கா கழுத்துல தாலியை கட்டிட்டாரு, அதுவும் ஒப்பந்த கல்யாணம் தானே, அதான் முடிஞ்சு போச்சுல, அப்புறம் என்ன வச்சுக்கிட்டு ஓலாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மரியாதையா தாலியை கட்டிடுறீங்க, அவரு என்னோட விஜய் அப்படின்னு சொன்னோன்னே யமுனாவுக்கே கோவம் வந்துடுது. அப்படியே அடிக்க போயில காவேரி கையை பிடிச்சிடுறாங்க. நீ இரு யமுனா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணிலா பக்கத்துல வராங்க. என்ன சொன்ன, அவரு ஓம் புருஷனா, அப்ப எனக்கு எனக்கு என்னடி வேணும் அவரு, இல்லை நான் அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு இன்னொன்று தெரியுமா, அவரோட ரத்தம், அவரோட உயிர், அவரோட ஜீவன் என் வயிற்றுல உருவாகி கருவாகி வளர்ந்துட்டு இருக்குடி, அது தெரியுமா அப்படின்னு அப்படி காவேரி கண்ணல் பறக்க சொல்றாங்க. சொன்னோன்னு ஆன்னு எல்லாரும் வாயை பொளக்க வெண்ணிலா பாக்குறாங்க. ஏய் சும்மா உதார் விடாத அப்படிங்கிறே, என்னடி உதார் விடுற அப்படின்னு போயிட்டு இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் இருக்கு இல்லையா, அந்த இது இதெல்லாம் ஸ்கேனிங் பண்ணது எல்லாத்தையும் எடுத்தாந்து காமிக்கிறாங்க. இங்கே பார், இதெல்லாம் பார், இதெல்லாம் என் புருஷன் நானும் செக்கப் பண்ணதான், இங்கே பார் புருஷங்கிற இடத்துல என் புருஷன் தான் விஜய் போட்டிருக்காரு பேரை அப்படிங்கிறாங்க. அப்படியே சொன்னோன்னா காவேரி அப்படின்னு சாரதா பார்க்குறாங்க. என்னடி சொல்கிற, நீ கர்ப்பமாக இருக்கியா? ஆமாம்மா, என்னை மன்னிச்சிருமா, நீ எனக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி புருஷனும் பொண்டாட்டி ஒன்றா இருந்தா எந்த பேய் பிசாசும் உள்ளுக்குள்ள வராதுமா, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்துட்டு சூப்பர்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார ஓடி போயிட்டு இந்தா பைய புடி. என்ன பாட்டி இதில் உன் துணிமணிலாம் இருக்குது, கிளம்பு. பாட்டி இதெல்லாம் தேவையில்லை பாட்டி, என் புருஷன் நினச்சா அப்படின்ட்டு இப்படிங்க காட்டிலையும் 1000 ட்ரெஸ் எனக்கு கொண்டாந்து வைப்பாரு, அதனால தேவையில்லை பாட்டி, நான் போகிறேன் பாட்டி, என் புருஷனை தேடி போகிறேன். இங்கே பார் வெண்ணிலா, நீ ஒரு வெண்ணிலா இல்லை 1000 வெண்ணிலா அங்கே இருக்காங்களே, உன்னை தூண்டி விட்டாங்களே, 1000 ராகினி 1000 பசுபதி வந்தாலும் சரி என்னை என் புருஷனை பிரிக்கவே முடியாதுடி. ஏன்னா எனக்கு தாலி பலத்தை விட எனக்கான வீக்கா ஃபேன்ஸ் பலம் நிறையா இருக்குடி, எங்களை ஒரு காலம் ஒரு நாளும் பிரிக்க முடியாது அப்படின்னு சிங்க நட போட்டு காவேரி கிளம்பி போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், காவேரி இப்படி சீக்கிரம் போயிடுவாங்களா, எவ்வளோ நாள் இழுத்தடிக்க போகிறாங்க? ஆனால் சீக்கிரமே விஜயை தேடி போனால் பார்க்கவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் பொண்ணான கையால். Thank you friends.